ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாம் திருத்தணிக்கு வந்திருக்கோம். கேங்காக திருத்தணிக்கு வரையும் கேர்ள்ஸ் ஒண்டி திருத்தணிக்கு வந்திருக்கிறோம். திருத்தணிக்கு நல்ல சரியான கூட்டம். ஆடி கிருத்திகைக்கு வந்தோம், செம கூட்டம். கீழே இருந்து மேலே வரைக்கும் கூட்டம். ஆள் பார்த்துட்டே தான் இருக்க முடியும். நல்லா சரி கூட்டம். எல்லாம் காவடி மொட்டை அடிச்சுக்கிட்டு காவடி எடுத்துன்னு வந்தபடி தான் எடுத்துன்னு வந்தபடியாக தான் இருக்கிறாங்களே. நடுவில் இந்த பாறை சுற்றி இருக்கிற தாயெல்லாம் அழகாக பூ வண்டியெல்லாம் மூடிட்டு இருக்கும். லைனு நாங்கள் வெளியில் வந்து லைன் போட்டு நின்றுன்னு இருக்கிறோம். அவ்வளோ கூட்டம். டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் ஜூஸ் குடிச்சின்னு இருக்கிறோம். கோபுரம்லாம் நல்லா அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா பார்க்கவே நல்லா சந்தோஷமாக இருந்தது. நைட்டில் அந்த அந்த இதே தெரியல, அந்த கஷ்டமே இல்லை. கோயிலுக்கு வந்தால் அந்த கஷ்டமே தெரியாதுன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மை தான். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் திருத்தணிக்கு வந்து இது வரைக்கும் ஃபஸ்ட் டைமு. அவ்வளோ சந்தோஷம். அந்த முருகர் அவ்வளோ சந்தோஷம். நான் அந்த சந்தோஷத்தை என்னால் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். நான் போலீஸ் காவல் காத்துக்கிட்டே தான் இருக்காங்க. எல்லா இடத்துலையுமே இருப்பாங்க. கீழே இருந்து மேலே வரைக்கும் எல்லாம் சுற்றி இருந்துகிட்டே இருக்காங்க. அந்த பயம்லாம் எதுவும் இல்லை நம்மளுக்கு. அந்த பயமே தேவையில்லை. தனியாக கூட போயிட்டு தனியாக வந்துடலாம். அந்த அளவுக்கு பயம் இல்லை. அங்கே விளக்கு எல்லாம் ஏற்றி வச்சுருந்தாங்க. அங்கே விளக்கெல்லாம் ஏற்றிக்கலாம். உப்பு வர வழியிலே விற்பாங்க. அங்கேருந்து வாங்கின்னு வந்து இங்கே நம்ம கொட்டி 3 ஐட்டம் அள்ளி போடணும். மருவெலாம் கொட்டிக்கும். இது ஒரு வேண்டுதல். அப்புறம் அங்கே உண்டியல் இருக்குது. எல்லாம் உண்டியலில் காசு போட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் வேல் குத்திக்கிட்டு காவடி எடுத்துகிட்டு எல்லாம் வந்துகிட்டே இருக்கிறாங்க. சரியாக இப்போ லைனாக கூட்டமாக வந்துகிட்டே இருக்கும். சின்ன குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே காவடி எடுத்துகிட்டு வராங்க. வேண்டுதலிருந்து மொட்டை அடிச்சுட்டு வராங்க. வேல் குத்திட்டு வராங்க. கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. எல்லாரும் மனம் உருகி வேண்டுறாங்க. கீழே வர வழியெல்லாம் நான் ஃபோட்டோ எடுக்கலை. ஆனால் அங்கே எல்லாம் யாசகம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதோட நம்ம பரவாயில்ல தான் நினைக்கணும். எல்லாம் அந்த மழை ஈரத்துலேயே தூங்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது நம்மளே கடவுள் நல்லபடியாக வச்சுருக்கிறாங்க தான் நம்ம நினச்சிக்கணும். நம்மளுக்கு இந்த வாழ்க்கையே போதும்னு நம்ம நினைக்கணும் அவங்களெல்லாம் பார்த்து.
கூட்டம் இனிமேட்டு லைனாக வந்துகிட்டே தான் இருக்கும். எல்லாம் வேல் குத்திக்கிட்டு காவடி எடுத்துக்கிட்டு மொட்டை அடிச்சின்னு எல்லாம் வந்துனே தான் இருப்பாங்க. லைனாக வந்துட்டு இருப்பாங்க. எல்லாம் நட பயணம் வேறு அதிகம் இதில். நடந்தே வருவாங்க வேண்டுதல். இது ஆந்திரா சைட்லேருந்தும் வராங்க. ஆந்திராவும் பக்கத்தில் தானே, அப்படியே பக்கத்துலேயே அங்கேருந்தும் நட யாத்திரையில் வராங்க. நம்ம சென்னையிலேருந்தும் நட யாத்திரையில் போகிறாங்க. எங்கேயும் தங்கறதுலாம் இல்லை, எல்லாம் கோயிலாண்டே படுத்துக்கிறாங்க. போலீஸு சுற்றி காவல் இருக்கிறதுனால எங்கேயும் பயம்லாம் இல்லை. எல்லாம் வர வழியிலே தூங்கிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு பயம் இல்லை. எல்லா இடத்துலையும் போலீஸ் இருக்கிறாங்க. பார்க்குற இடம் ஃபுல்லாக போலீஸ் தான். இந்த வீடியோவில் வேணால் அவ்வளோவும் தெரிஞ்சிருக்காது, ஆனால் வர வழியில் ஃபுல்லாக இருந்தாங்க. சாமி தரிசனம் உள்ளெல்லாம் நம்மளுக்கு ஃபோன் அலோடு இல்லை. அதனால் உள்ள சாமியெல்லாம் நம்ம பிடிக்க முடியாது. ஃபோட்டோலாம் வெளியில் வரைக்கும் நம்ம பிடிச்சிக்கலாம். உள்ளெல்லாம் சாமியெல்லாம் போய் நம்ம நல்லா திருப்தியாக போய் பார்க்கணும். உள்ளே நம்மளே அலோடு கொடுத்தா கூட நம்ம உள்ளே போய் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. அந்த திருப்தி இருக்காது, நம்ம சாமி பார்த்த அந்த திருப்தி. இங்கே இன்னும் எவ்வளவோ வேண்டுதல் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வேண்டுதல் தான் நான் சொல்லிக்கிறேன். இதில் இன்னொன்று, நம்ம வெல்லம் வாங்கின்னு வந்துட்டு நம்ம கஷ்டம்லாம் கரையணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற குளத்துல நம்ம கை வச்சு கரைக்கணும் அந்த வெல்லத்தை. அந்த வெல்லக்கட்டியை கரைச்சா நம்ம கஷ்டம்லாம் போயிடும்னு அது ஒரு வேண்டுதல்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்களாம் திருத்தணி வந்துட்டு ரிட்டர்ன் போகிறோம். வாங்க, நீங்களும் போகலாம்.
நீங்களும் போலாம்.